கௌதம் மதுமிதா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். காதல் சேட்டை வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாப்புல. நம்ம கௌதம் ஆஃபீஸ்க்கு வந்து லீவ் போடுறதுக்காக வந்து திட்டம் போட்டு மதுமிதாவோட வந்து கொளுத்துக்கிட்டு இருக்காங்க. க்யூட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. நம்ம கௌதம் மாட்டுக்கும் வந்து அப்படியே யோசிச்சிட்டே இருக்காங்க. என்ன மதுமிதா நீங்கள் வரமாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த இடத்துல வந்து கரெக்டாக வந்து மதுமிதா மட்டும் வெளில வராங்க. வந்தோடனே நீங்கள் என்னை நம்புவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லி மதுமிதா வந்து ஹக் பண்ணுறாங்க. இதை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அந்த இடத்துல. நம்ம கௌதம் வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்போன்னு பார்த்து சரிங்க வீட்டில் இருக்கிற எல்லாரும் நம்மளை தேடுவாங்க, நீங்கள் ரூம்குள்ளேயே இருந்தீங்கன்னா பார்க்குறதுக்கு வந்து நல்லா இருக்காது, எப்போதும் போல் கம்பீரமாக சுற்றுங்க, வீடு ஃபுல்லாக வந்து உங்களோட சந்தோஷத்தான தான் நிறைஞ்சிருக்கணும், வருத்தமே படக்கூடாது, ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் இருக்கேன், தைரியமாக இருங்க அப்படின்னு சொன்னனால மதுமிதா வந்து எல்லாரு கூடயும் வந்து சகஜமாக வந்து சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து சந்தோஷமாக வந்து மதுமிதாவை கட்டி பிடிச்சது இது எல்லாத்தையும் வந்து யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இந்த ஃபீலிங்கை வந்து இத்தனை நாளாக வந்து விட்டுட்டோமே, ஒருத்தவங்களுக்கு அன்பா பாசமாக வந்து நடந்துக்கிறதுல இவ்வளோ பிடிக்குமா, மதுமிதாவை நம்ம இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே இருக்கிறப்ப சந்தோஷ் மாட்டுக்கும் சாப்பிட்டு முடிச்சுட்டு என்ன விருந்து என்ன விருந்து, அடேங்கப்பா கௌதம் ஏற்பாடு பண்ண விருந்துனா சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு மாடிக்கு வரப்ப கௌதம் என்னடா சாப்பிட்டாதான் எப்போதும் இவ்வளோ சந்தோஷமாக வந்து சிரிப்பேன், இப்போ என்ன சிரிச்சுக்கிட்டு இருக்க, தெரியுதா எனக்குள்ளே இருக்கிற மாற்றம் வந்து தெரியுதா, ஏ சாப்பாடு கீழே சூப்பராக இருக்குடா, சாப்பாடு தானே இருந்தால் இருந்துட்டு போகுது அப்படின்னு கௌதம் சொன்னோன்னே சந்தோஷுக்கு மிகப்பெரிய சந்தேகம் வந்துருச்சு. என்னது சாப்பாடு இருந்தால் இருந்துட்டு போகுதா, சாப்பாடு வேணான்னு சொல்கிற அளவுக்கு இங்கே என்ன இவ்வளோ பெரிய மாற்றம் வந்திருக்கே உன்கிட்ட, ஏ வெளியில் தெரியுதா நானும் மதுமிதா வந்து கட்டி பிடிச்சோம் அப்படின்னு சொல்லும்போது சிஸ்டர் வந்து ரொம்ப தான் சூப்பராக வந்து இருக்காங்க, லவ்வை வந்து வெளியில் காட்டுறதுல நீ தான் காட்ட மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லும்போது நீ என்ன பண்ணுறன்னா ஒரு மாதம் வீட்டில் வந்து லீவ் போட்டுரு, லீவ் போட்டுட்டு அவங்க மனசை வந்து கவர்றதுக்கு என்னென்ன செய்யணுமோ அந்த மூமெண்ட்டெல்லாம் வந்து என்ஜாய் பண்ணுறா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்னடா நான் சொல்கிறது புரியுதா இல்லையா, என்னது ஆஃபீஸ்க்கு லீவ் போடுறதா, கம்பெனியில் எவ்வளோ வேலை இருக்குது, அத்தனை வேலையும் நான் பார்த்துக்கிறேன், இனிமேட்டு நான் தான் எம்டி, நீ எம்டி கிடையாது சரியா, இன்னும் ஒரு மாதத்துக்கு எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், தேவையில்லாமல் உன்னை அந்த பக்கம் பார்த்தேன்னு வச்சுக்கேன் பிச்சு போடுவேன் பிச்சு, இப்போ தான் வந்து அடுத்தடுத்த விஷயத்தில் வந்து நீ சாதிச்சு ஆகணும், இப்போ தானே வந்து ஸ்டார்டிங்கில் வந்து இருக்க, லவ் பண்ணு, அவங்கள வந்து சந்தோஷப்படுத்து, ஒரு மாதத்துக்கு நீ கம்பெனிக்கே வரக்கூடாது, என்ன ஒரு மாதம் லீவு போட்டு வீட்லேயே இருந்தால் எப்படி இருக்கும், நான் யோசித்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து திங்க் பண்ணுறாங்க நம்ம கௌதம். ஏய் நிச்சயம் வந்து நல்லா தான் இருக்கும், அவங்க கட்டி பிடிச்ச விஷயத்தெல்லாம் நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்காங்க நம்ம கௌதம். ஏதாவது ஒன்று சேட்டை பண்ணி நம்ம லீவு போடணும், அதுக்கு என்ன பண்ணலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கௌதம். அப்பன்னு பார்த்து நம்ம பாட்டி இருக்காங்களே அகிலாண்டேஸ்வரி பாட்டி வந்து பேசுகிறாங்க மதுமிதா கிட்ட. என்னம்மா எல்லாரும் வந்து சாப்பிட்டாச்சு, நீங்கள் ரெண்டு பேரும் தான் சாப்பிடல, கௌதம் வந்து கூட்டிகிட்டு வாமான்னோன்னா மாடிக்கு வராங்க. கௌதம் மட்டும் தனித்தனியாக உட்காந்துட்டு இருக்கிறப்ப அப்படியே கேஷுவலாக வந்து சோபாவில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க நம்ம மதுமிதா.
என்னங்க ரொம்ப வந்து ஹாப்பியாக இருக்கீங்க போல இருக்கே, ஏன் என்ன காரணம்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு பசிக்கவே இல்லை மதுமிதா, எனக்கு மனசும் வயிறும் ரொம்ப நிறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி கிண்டல் அடித்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி வாங்குங்க அப்படின்னு சொல்லும்போது அப்படியே சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு ஒருத்தர் ஒருத்தர் மனசார வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அவங்களுக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வந்து வருது. மதுமிதா வந்து எப்போதும் போல் டைரி வந்து எழுதுகிறப்ப ரொம்ப சந்தோஷமாக வந்து எழுதுறாங்க. அவங்க ஃபேஸில் இருக்கிற ஹாப்பினஸை வந்து கௌதமி மேடமோட ஃபோட்டோ எடுத்தாங்க தெரியுமா, அந்த ஃபோட்டோவோட ஒத்து பார்க்குறாங்க. என்னது அப்போ விட இன்னும் கொஞ்சம் சூப்பராகவே சந்தோஷமாக இருக்காங்களே, அப்போனா அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு நாயகனாக நான் மாறிட்டேன் போல இருக்குன்னு அந்த இடத்துல வந்து பெருமிதம் பண்ணுறாங்க. இந்த விஷயத்தை நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். நிச்சயம் வந்து ஆஃபீஸ்க்கு போகிறதா, ஆஃபீஸ் எப்படி போனால் எனக்கு என்ன, நான் ஒரு வருஷம் லீவு போடக்கூட நான் தயாராகிட்டேங்கிற மாதிரி கௌதம் வந்து சேட்டையை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே நல்லா அசந்து வந்து தூங்கலான் இருக்கிறப்ப, நீங்கள் நிச்சயம் வந்து என்ன எழுதுறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் டைரியில். என்னது தெரியுமா, எனக்கு வந்து நன்றி உரை தானே எழுதுறீங்க அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அதுக்கப்புறமேட்டு நிம்மதியாக வந்து தூங்குறாங்க. காலையில் வந்து சீக்கிரம் வந்து ஏஞ்சிடுறாங்க. நம்ம மதுமிதா அவங்க ரெடி ஆகிட்டு வரத்துக்குள்ளே இவங்களும் வந்து ஏஞ்சிட்டாங்க. எப்படி இருந்தாலும் கௌதம் வந்து லீவ் போடவே மாட்டான், ஆஃபீஸுக்கு ஏதாவது பண்ணி லீவ் போடணும், என்ன பண்ணலாம், சரி கொஞ்சம் நேரம் கழித்து வந்து நடுங்கிற மாதிரி நடிப்போம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படியே குளிச்சு முடிச்சுட்டு மதுமிதா மட்டும் ரெடி ஆகிட்டு வரப்போ காஃபி எடுத்துகிட்டு வராங்க கிச்சன் போயிட்டு. அப்பன்னு பார்த்து உதறாங்க கையும் காலையும். என்னங்க ஆச்சு என்னன்னு தெரியல மதுமிதா, எனக்கு இது மாதிரி முடியல அப்படின்னு சொல்லும்போது, காலையில் வரைக்கும் நல்லா தானே இருந்தீங்க, இதையெல்லாம் கேட்டுட்டா வர முடியும், திடீர்னு லீவ் போடணும்னு எனக்கு தோணுச்சுன்னா நான் இது மாதிரி தானே பர்ஃபார்ம் பண்ணி ஆகணும். என்னது லீவா? இல்லைம்மா எனக்கு முடியல, இருந்தாலும் ஆஃபீஸில் எனக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நினச்சாலே எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, இருங்க நான் வந்து கால் பண்ணட்டா வெள்ளை கலர் கோட் போட்டவங்களுக்கு, அதெல்லாம் ஒன்றும் வேணாமா, அவர் வந்து எல்லா உண்மையும் சொல்லிட்டாருன்னா கௌதம் வந்து இது மாதிரி நடிக்கிறது தெரிஞ்சிச்சுன்னா எல்லாரும் கிண்டல் அடித்து பேச ஆரம்பிச்சிருவாங்களே அப்படின்னு சொல்லி கௌதம் மட்டும் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே சரிங்க நான் கஷாயம் போட்டு எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி அந்த இடத்துல போகிறப்ப இன்னும் அதிகமாக வந்து ஆக்ட் பண்ணணும் கௌதம், இதெல்லாம் செட்டே ஆகாது, என்ன பண்ணலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே வந்து போர்வையை போத்திக்கிட்டு அப்படியே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. கஷாயம் வந்து கொடுக்குறாங்க. இருப்பினும் வந்து இதை குடிக்கவும் முடியாதேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வச்சிடுறாங்க. என்னங்க ஆச்சு, நான் வேணா வேறு ஏதாவது எடுத்துகிட்டு வந்து கொடுக்கட்டா அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க, இன்றைக்கி அப்போனா லீவ் போட்டுருங்கன்னு மதுமிதா வாயிலே வந்து சொல்லிடுறாங்க. அவங்க சொல்லி உடனே நம்ம ஒத்துக்கிட்டா நம்ம இதுக்காக தான் திட்டம் போடுறோம்னு நினச்சிப்பாங்க, அதனால நம்ம ஏதாவது நடிப்போம்னு சொல்லி, இல்லைங்க இன்றைக்கி முக்கியமான ஃபைல்லலாம் கையெழுத்தெல்லாம் போட வேண்டியிருக்கு, அப்போனா அரை மணி நேரத்தில் வந்து நீங்கள் கிளம்பிடுங்க, ரெடி ஆகிடும், நீங்கள் மட்டும் போக வேண்டியது தானே. சரிங்க, ஆனால் என்னால் இப்போ முடியலன்னு சொல்லி கௌதமே வந்து நடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சரிங்க அப்போனா லீவ் போடுங்க, சந்தோஷ் வேணால் வர சொல்லட்டா அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க அவன் வந்தால் காரியத்தையே வந்து கெடுத்து விட்ருவான், அதெல்லாம் ஒன்றும் வேணாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கௌதம் வந்து செமையாக வந்து அட்ராசிட்டி பண்ணுறாங்க. நான் உங்களுக்காக வந்து ரசம் சாதம் வச்சு எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. நிச்சயம் வந்து இது அரை மணி நேரத்துக்கு கூட தாக்கு பிடிக்காது. நிச்சயம் வந்து மதுமிதா நம்மளை பற்றி ஏதாவது ஒன்று விஷயத்தை கண்டுபிடிச்சிருவாங்க. நம்ம நடிக்கிறோங்கிற விஷயத்தை வந்து தெரியாத அளவுக்கு நம்ம பர்ஃபார்ம் பண்ணணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது இதான் ரைட்டுன்னு சொல்லி ரெஸ்ட் ரூமுக்கு வந்து போகிறாங்க.
போனோன்னே அங்கே கீழே வந்து உட்காந்துருக்காங்க. ஒரு சத்தத்தை வந்து கொடுக்குறாங்க அந்த இடத்துல. நம்ம கௌதம் வாய்ஸ் கேட்குதுன்னு சொல்லிட்டு மதுமிதா வந்து ரூமுக்கு வேக வேகமாக வந்து பார்த்தா கையும் காலையும் வந்து அப்படியே வந்து தூங்குற மாதிரியே வந்து அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டே வந்து தூக்கிக்கிட்டு இருக்காங்க. என்னங்க ஆச்சு, நான் வந்தேனா திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரில, இப்படி ஆயிடுச்சுங்க அப்படின்னு சொல்லும்போது எந்திரிங்க அப்படின்னு சொல்லி மதுமிதா வந்து எந்திரிக்க சொல்லுறாங்க. இருப்பினும் என்னால் முடியலங்கன்னொன்னே நீங்கள் என்ன தூக்கிட்டு போக மாட்டீங்களான்னு சொல்லும்போது உங்களையா, சரி முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒத்துமையாக வந்து அப்படியே வந்து கட்டி பிடிச்சிட்டு வர மாதிரியே காட்டுறாங்க. மதுமிதா வந்து ஷோல்டரில் வந்து கை வச்சுட்டு அப்படியே தாங்கி தாங்கி வர மாதிரி செம காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்னக்கா பண்ணுறது, இப்படி இருக்கும்போது ஆஃபீஸ்க்கு என்னால் போக முடியாது, சரிங்க கால் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க, நான் மட்டும் ரெடி ஆயிடுறேன் அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் வேணாம், வெந்நீர் வச்சு ஒத்தரம் கொடுப்போம்னு சொல்லி வெந்நீர் எடுக்கிறதுக்காக போகிறாங்க. எப்படியும் இதை வச்சு ஒரு வாரம் ஓட்டிடலாம், இன்னும் எத்தனை வாரம் ஓட்ட போகிறோன்னு தெரியலையே, வீட்லேயே இருக்கணும்னு முடிவு பண்ணியாச்சு, டேரெக்டாகவே சொல்லிடலாமோ? சே சே டேரெக்டாக சொன்னால் கௌதமுக்குன்னு ஒரு இமேஜ் இருக்குது, அது கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட போகுது. இது மாதிரி காதல் சேட்டை அடிக்கடி பண்ணணுங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. மதுமிதாக்கு என்ன தவிர வேறு எந்த விதமான ஞாபகமும் வரக்கூடாது, எனக்கு மதுமிதாவுக்கு நடுவில் நல்ல விதமாக வந்து ஒரு புரிதல் வந்து வரணுங்கிற மாதிரி தான் கௌதம் வந்து திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஒரு வீல் சேரில் வந்து கௌதம் உட்கார வச்சு தள்ளிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்படியே வந்து கை தாங்களாக வந்து சோஃபாவில் வந்து உட்கார வைக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து வெள்ளை கலர் கோட் போட்டவங்கள நம்ம சந்தோஷ் வந்து கூட்டிகிட்டு வராங்க. யாரை கேட்டுங்க இவரை கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷ் வந்து கிட்ட வந்து சண்டை போடுறாங்க. என்னப்பா என்ன நண்பா என்ன பார்த்து இப்படி கேட்குற, உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா என்னால் தாங்க முடியுமா? சிஸ்டர் வந்து ஃபோன் அடித்து சொன்னாங்க, நான் தான் இவன்கிட்ட சொல்ல வேணான்னு சொன்னேன்ல, அது எப்படிப்பா உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு ரகசியம்னா எனக்கு தெரியாமல் இருக்குமா, அதுவும் இவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இப்போ என்ன வச்சு சமாளிக்க போகிறேன்னு தெரியலையே, சந்தோஷ் இருந்தால் கூட லைட்டாக வந்து சமாளிச்சிடலாம், ஆனால் இந்த வெள்ளை கலர் கோட் போட்டவர் என்னோட அப்பா காலத்துலேருந்து வந்து நம்மளை தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு, நல்ல தெள்ள தெளிவாக தெரியும், உண்மையை போட்டு உடச்சிட்டாருன்னா எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ஆகிடுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் வந்து கௌதம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் ஹனிமூன் ட்ரிப் போகணுன்னா போயிட்டு வந்துட வேண்டியதானே அப்படின்னு சொல்லி அவர் பேசுவாருன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம்.